மருதாணியை பொறுத்த வரைக்கும் அது இப்போவும் நடந்துகிட்டு இருக்கிற ஒன்று தான். மருதாணி தனக்கு தானே வச்சுக்க மாட்டாங்க. நிறைய பேர் அப்படி வச்சுக்கிறதில்ல. ஒரு கையில் வச்சுக்க முடியும், இன்னொரு கையில் வச்சுக்க முடியாது. அப்போ இன்னொருத்தர் வைக்கணும். வைக்கிறவங்களுக்கு பலனா, நமக்கு யோகம். யார் வச்சு விட்றாங்களோ அவங்களுக்கும் இது புண்ணியமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. மருதாணி வைத்திருக்கும் போது அவங்க ஒரு பொண்ணு இருக்கா, அந்த சின்ன பொண்ணு இருக்கா, அவ கையில் மருதாணி ஏதாச்சும் நம்ம வச்சுருக்கிறோம். அந்த இன்னைக்கு வச்சிருக்கிறோம். 6 நாட்கள் சுக்கிர யோகம் சொல்லியிருக்கேன் பாருங்க. அந்த 6 நாள் சுக்கிர யோகத்துக்குள்ள அந்த பெண் பெரியவள் ஆயிட்டான்னா அவ யோகமே தனி. அவளுக்குன்னு ஒரு யோகம் இருக்கும்ல, அந்த யோகம். ஏன்னா சுக்கிர அம்சத்துல வந்துட்டுக்கா பெரியவள் ஆயிட்டா, யோகமே ரொம்ப ரொம்ப பெரிய யோகம் கிடைச்சிடும். அதனால தான் அந்த காலத்தில் அந்த அந்த பருவம் அடையக்கூடிய அந்த அந்த காலத்தில் நமக்கு தெரியும், பெற்றோருக்கு தெரியும், இது கொஞ்சம் பருவம் வரக்கூடிய காலம் வந்துருக்குது இந்த பெண்ணுக்கிட்டேன்னு. அப்போ மருதாணியை தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டே வருவாங்க. கருப்பு உடைய தவிர்ப்பாங்க. ஏன்னா கருப்பு அசுர சக்தி தான் அந்த கருப்பு உடையில இருக்குன்றதுனால கருப்பு உடையை தவிர்த்துட்டு, இதை பற்றின ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நான், அந்த வீடியோவில் பார்த்தேன். கருப்பு உடையை தவிர்த்துருவாங்க, மருதாணி வைக்க ஆரம்பிச்சுடுவாங்க.